Jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு செய்வினை தோஷம் ஆஹ் செல்ஃபா நம்மளே எப்படி கிளியர் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி எங்களுக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்துட்டு வெளியில போய் கேட்கறதா இருந்தா செய்யறதா இருந்தா காஸ்ட் அதிகமாகுது, இது நாங்களே ஓனா செஞ்சுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி செய்ய முடியும். தொடர்ந்து ஆறு வாரம் அல்லது ஒன்பது வாரம் செய்யும் போது உங்களுக்கு இது ஆட்டோமேட்டிக்கா கிளியர் ஆகும். நான் என்ன பரிகாரம் சொல்றேனோ அதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. ஆஹ் முதல்ல வந்துட்டு உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா ஆஹ் உக்ரமான காளி வழிபாடு இது வந்து ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. இது தொடர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆஹ் இது வந்து ரிலீஃப் கிடைக்குது. அதே மாதிரி கடல்ல குளிச்சுட்டு போயிட்டு காளி வழிபாடு பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு மலைக்கோவில் மேல இருக்கிற மலைக்கோவில்ல மலை மேல இருக்க முருகர், சிவன் எந்த கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கோவிலுக்கு வந்துட்டு அமாவாசை நாட்கள்ல போயிட்டு மேல தீபம் ஏத்தணும். இந்த மாதிரி தீபம் ஏத்தும் போது உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி கம்மியாகுது. வீட்டுல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை இந்த நாட்கள்ல சாயந்தர டயத்துல ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி ஆஹ் கல்யாண பூசணிக்கான்னு சொல்லுவோம். அந்த கல்யாண பூசணிக்காய் வாங்கிட்டு வந்துட்டு அதை வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள இருந்து ஒரு ஃபுல்லா ஒரு ரவுண்ட் சுத்தி வந்துட்டு அதை வெளியில கொண்டு வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி சுத்தி உடைச்சி சைட்ல வச்சிடணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜில இருந்து கிளியர் ஆகுது வீட்டுல இருந்து. அதே மாதிரி தேங்காய் சுத்தி போடலாம். லெமன் வந்துட்டு வீட்டுல ரெண்டா கட் பண்ணி ரெண்டு சைட்ல வைக்கிறது. தொடர்ந்து இது வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி கம்மியாகுது. வீட்டுல எப்பவுமே ஆகாய கருடக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆகாய கருடக்கிழங்கு வந்துட்டு எப்பவுமே வீட்டுல வளர்த்து வைங்க. அது எப்பவுமே ஒரு கொடி ஒரு கொடி மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஓகே. பட் எப்போ அது வந்து காஞ்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ வந்து அந்த மாதிரி காஞ்சி போகிற சூழ்நிலையில அதை கழட்டிட்டு சடனா வேற ஒண்ணு புதுசா வாங்கிட்டு வந்து கட்டிடுங்க. பச்சையா இருக்கும்போது அது வளர்ந்துட்டே இருக்குன்னா உங்களுக்கு வீட்டுல இருக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜி குறைஞ்சிருக்கு அப்படின்றத நீங்க எடுத்துக்கலாம். சோ இதே மாதிரி தொடர்ந்து வந்துட்டு ஆஹ் நம்ம சேனல்ல வந்து நிறைய போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.